வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த நாள் நம்ம அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெருவோர வியாபாரிகளுக்கான கடன் பெற வியாபார சான்று அல்லது ஆன்லைனில் லெட்டர் ஆஃப் ரெக்கமெண்டேஷன் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, முதலாவதாக நம்ம வியாபார சான்று எப்படி வாங்குறதுங்கிறத பார்க்கலாம். லிங்க்கில் ஒரு PDF கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த PDFல ஜஸ்ட் 8வது பக்கத்துக்கு நீங்கள் போயிடுங்க. இந்த PDF வந்துட்டு தெருவோர வியாபாரிகளுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் 8வது பக்கத்தில் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய விண்ணப்பத்துடைய படிவம் வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த விண்ணப்ப படிவம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய பேர் அட்ரஸ்லேருந்து எழுதி நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபோட்டோ ஒட்டிட்டு உங்களுடைய பேர், உங்கள் அப்பா பேர், வீட்டு அட்ரஸ்ஸு, அப்புறம் எந்த நகராட்சி முனிசிபாலிட்டி, எந்த கார்பரேஷன் கீழே வருது, அதில் இருக்க டவுன் வெண்டிங் கமிட்டின்னு ஒரு தனியாக கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஏரியாவில் நான் தொழில் பண்ணுறதுனால எனக்கு வெண்டிங் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி விண்ணப்பிக்கிற மாதிரி கண்டென்ட் ஏற்கனவே பிரிண்டடாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் அதை பிரிண்ட் மட்டும் எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணி அந்த நிர்வாகத்திட்ட நீங்கள் வந்துட்டு சப்மிட் பண்ணிவிடுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், அட்ரஸ், உங்களுடைய பிறந்த தேதி, என்ன தொழில் பண்ணுறீங்க, இது மாதிரி தான் இருக்கும். உங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா அந்த டவுன் வெண்டிங் கமிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொரு முனிசிபாலிட்டிலையும் இருக்காங்க. அந்த டவுன் வெண்டிங் கமிட்டி ஒரு சர்வே மாதிரி நடத்தி அதுக்கப்புறமா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் ஆஃப் ஸ்ட்ரீட் வெண்டிங், அதாவது தெருவில் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி. அதில் பார்த்தீங்கன்னா என்ன தேதி, உங்கள் ஃபோட்டோ அட்டஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்த அப்ளிகேஷன் ரெஃபர் பண்ணி இந்த சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணி கொடுக்குறாங்க. எவ்வளோ வருஷத்துக்கு செல்லுபடி ஆகும், என்ன ஏதுங்கிறது, என்ன கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறத அதில் போட்டு டவுன் வெண்டிங் கமிட்டியுடைய சேர்பர்சன் சிக்னேட்டரி பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்துட்டு நார்மலாக நீங்கள் வாங்குறதான வியாபார சான்று. அதுக்கான ஒரு ஐடென்டி கார்டு உங்களுக்கு கிடைக்கும், ஸ்ட்ரீட் வெண்டர் ஐடென்டி கார்டுன்னு. நீங்கள் அதை வந்துட்டு வாங்கி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வியாபார சான்று விண்ணப்பிச்சு அதுக்கப்புறமா அதை பரிசீலனை பண்ணி உங்கள் கைக்கு சான்று வந்து இந்த லோன் அப்ளை பண்ணுறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு கவர்மெண்ட் கருதுறதுனால அவங்க வந்துட்டு ஆன்லைனில் சிபாரிசு கடிதம், அதாவது லெட்டர் ஆஃப் ரெக்கமெண்டேஷன் அந்தந்த வெண்டிங் கமிட்டி இருக்காங்க இல்லையா, அந்த நகராட்சியிலிருந்து எப்படி வாங்குறது அப்படிங்கிற வழிமுறையும் வந்துட்டு இப்போ கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. வாங்க அதை ஆன்லைனில் எப்படி எளிமையாக வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நார்மலாக கூகுளில் நீங்கள் அப்ளை பண்ண மாதிரியே PMSVANIDHI apply அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கான லிங்க் வந்துட்டு உங்களுக்கு வரும். ஸோ ஃபஸ்ட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி gov.in Ministry of Housing and Urban அஃபேர்ஸில் உள்ளே கிளிக் பண்ணிக்கோங்க. முன்னாடி நம்ம லோன் அப்ளை பண்ணும்போது அப்ளை ஃபார் லோன் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். அப்போ வந்துட்டு அப்ளை ஃபார் LOR அப்படிங்கிற லிங்க் கிடையாது. ஸோ இப்போ நிறைய பிரச்சனை வருது, வியாபார சான்று இல்லை அப்படின்னு நிறைய வியாபாரிகள் தெரிவிக்கிறதுனால அவங்களுக்கு பெனிஃபிட்காக இப்போ அப்ளை ஃபார் LORனு ஒரு லிங்க் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ள ஒரு ஸ்க்ரீன் போயிடும். அதில் வந்துட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்பாங்க. நீங்கள் ஆதாரில் லிங்கான மொபைல் நம்பரை நீங்கள் கொடுக்கணும். ஸோ உங்கள் மொபைல் நம்பர் போட்டுட்டு கீழே வந்துட்டு ரெக்வஸ்ட் OTP click பண்ணுங்கள். ஸோ ரெக்வஸ்ட் OTP கொடுத்ததையுமே வேலிடேஷனுக்கு உங்கள் மொபைலுக்கு வந்த OTP நம்பரை நீங்கள் என்டர் பண்ணி வெரிஃபை OTP click பண்ணிக்கலாம். ஸோ OTP verify ஆனதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா LOR அப்ளிகேஷனுக்கு உள்ளே போயிடும். ஸோ இந்த லெட்டர் ஆஃப் ரெக்கமெண்டேஷனில் மொத்தம் 3 ஸ்டேஜ் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான உங்களை தனிநபருடைய தகவல்களாண்டு நீங்கள் ஃபில் பண்ணுறதா இருக்கும். அதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் நீங்கள் வேலிடேஷன் கொடுக்கணும். ஸோ அதனால் இந்த இடத்துல நீங்கள் ஆதார் நம்பரை நீங்கள் ஃபஸ்ட்டு என்டர் பண்ணணும். ஆதார் கார்டு பக்கத்துலேயே கையில் வச்சுக்கோங்க. ஆதார் நம்பரை கொடுத்துட்டு வெரிஃபை வித் OTP கொடுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஆதார் லிங்கான மொபைல் நம்பருக்கு OTP வர மாதிரி தான் அதில் செட் பண்ணியிருக்காங்க. வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வர OTPயும் மறுபடியும் செகண்ட் டைம் நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். வெரிஃபிகேஷன் ஆனதுக்கப்புறமா கீழே அதுவே காமிச்சிடும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபில் அப்ளிகேஷன் ஃபார்மு. இதில் ஆதார் வெரிஃபிகேஷன் வெரிஃபைட் ஆகிடும். கீழே உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, எந்த ஊர் அப்படி எல்லாமே ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே ஃபெச் பண்ணி எடுத்துக்கும். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு ஃபேமிலி டீட்டெயில்ஸ் அடுத்த டேப்பில் வருது. ஃபேமிலி டீட்டெயில்ஸில் எத்தனை பேர் இருக்காங்க, என்ன ஏதுங்கிற தகவலும் அதுலேயே நீங்கள் அடிக்கிற மாதிரி வரும். ஸோ அப்பா பேர், அம்மா பேர், இல்லை வேறு டிபெண்ட் இருக்காங்களா, மேரிட் ஆயிருக்கா, அதெல்லாம் என்டர் பண்ணிக்கோங்க. வீட்டு அட்ரஸ் வந்துட்டு ஆதார் கார்டுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபெச் ஆகிக்கும். இல்லை நீங்கள் வேறு அட்ரஸில் இருக்கீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் மேனுவலாக அடிச்சுக்கலாம். இதை கொடுத்ததுக்கப்புறமா வெண்டிங் ஆக்டிவிட்டி பற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, அதாவது உணவுப் பொருட்கள் சார்ந்ததா, இல்லை பழங்கள் விற்பனையா, இல்லை வீட்டு உபயோகப் பொருட்களா, கிச்சன் ஐட்டமா, எலக்ட்ரிக்கலா அப்படிங்கிறது பல வகையான தொழில்கள் இருக்குது. நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த தொழிலுக்கு எது ஆப்டாக இருக்கும்னு பார்த்து அதை கொடுங்க. இப்போ நான் நண்பருக்கு அப்ளை பண்ணுறது அவர் டூ வீலர் ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு அப்படிங்கிறதுனால சர்வீஸ் செக்டரில் வருது. நான் சர்வீசஸில் கொடுக்குறேன். ஸோ சர்வீசஸ்னு கொடுத்தீங்க அப்படின்னாலே பிளேஸ் ஆஃப் வெண்டிங் என்ன இடம்னு கேட்கும். ஃபிக்ஸ்டு மொபைல், அதாவது கடை மாதிரி வச்சுருக்கீங்களா இல்லை மூவ்மெண்ட் பண்ணுற வண்டி தள்ளு வண்டி மாதிரி இருக்கான்ட்டு. நம்மள வந்துட்டு கடை ஃபிக்ஸ்டுங்கிறதுனால ஃபிக்ஸ்டுன்னு கொடுத்துடலாம். கடை ஆரம்பித்த டைம் கேட்பாங்க. நீங்கள் எந்த நாள் ஆரம்பிச்சிருக்கீங்க இங்கே தோராயமாக தெரிஞ்சதுன்னா அதை கொடுத்துருங்க. நம்ம கடை 2014 ஜான்வரியிலேருந்து இருக்குது. ஸோ அதை கொடுத்துருக்கோம். ரெண்டாவது லொக்கேஷன் கேட்பாங்க. லொக்கேஷன் எந்த ஏரியாவில் இருக்குது, ஃபிக்ஸ்டு லொக்கேஷனுடைய டோர் நம்பர் இருந்தால் டோர் நம்பர், என்ன ஏரியா அப்படிங்கிறத அதை நீங்கள் கொடுத்துருங்க. பக்கத்தில் இருக்க நியரஸ்ட் லேண்ட்மார்க்கும் அதை நீங்கள் கொடுத்து சப்மிட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது அது முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் எத்தனை நாள் என்னென்ன நாட்களில் தொழில் பண்ணுறீங்க, எல்லா வாரம் ஃபுல்லாகவே வேலை பார்க்குறீங்களா இல்லை குறிப்பிட்ட நாள் மட்டும் வேலை பார்க்குறீங்களா அப்படிங்கிறத அடுத்ததாக வெண்டிங் டேஸ் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
சிலர் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறையாக இருக்கும், அவங்க அதை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நாளை நீங்கள் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா டைம் ஆஃப் வெண்டிங் காலையில் எத்தனை மணிலேருந்து சாயந்தரம் எவ்வளோ நேரம் வரைக்கும் நீங்கள் தொழில் பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதையும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபில் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வெண்டிங் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் ஏதோ ஒரு ப்ரூஃப் வந்துட்டு கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரூஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாக்டவுன் சமயத்தில் யாராவது கவர்மெண்ட் இருந்து நிவாரணம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறவங்க கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்டகரியில் வராங்க. ஸோ அந்த நிவாரணம் வாங்கினதுக்கு அத்தாட்சியாக பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் இல்லைன்னா பாஸ்புக் உடைய காப்பி தேவைப்படுது. ஸோ இந்த கேட்டகரியில் வரவங்க அந்த பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டையும் பாஸ்புக்கையும் வச்சுக்கோங்க. அது இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் நோன்னு கொடுத்துடலாம். ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா, எனக்கு லாக்டவுனில் அசிஸ்டன்ஸ் வரலை, ஆனால் நான் வந்துட்டு ஏதாவது ஒரு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க ரெண்டாவது கேட்டகரியில் வராங்க. இப்போ நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா தாராபுரம் இருசக்கர வாகன பழுது பார்ப்போர் சங்கத்தில் மெம்பராக இருக்காரு. ஸோ அதனால் மெம்பர்ஷிப் கார்டு வந்துட்டு அவர் வச்சிருக்காரு. ஜஸ்ட் அந்த கார்டுடைய ஸ்கேன்டு காப்பி இருந்தால் போதும், ரெண்டாவது கேட்டகரியில் இவர் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். மூணாவது கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உறுப்பினராகவும் இல்லை, ஆனால் எனக்கு வேற டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, அதாவது தொழில் வரி மாதிரி கட்டியிருக்கேன், நான் தொழில் பண்ணுறதுக்கு வேற ஏதாவது ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தேர்ட் டைப்பில் வராங்க. ஸோ அந்த ப்ரூஃப் இருக்கவங்க தேர்ட் இதை கிளிக் பண்ணி நீங்கள் எஸ் கொடுத்துக்கலாம். ஃபோர்த் டைப் பார்த்தீங்கன்னா லோக்கல் என்கொயரி ரிப்போர்ட் டிவிசியில், அதாவது நீங்கள் நார்மலாக வியாபாரத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்க இல்லையா, விண்ணப்பிச்சதுக்கு அப்புறமா ஏதாவது சர்வே மாதிரி போயிட்டு அதுக்கு வேற ஏதாவது ரெக்கார்ட்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஃபோர்த் டைப்பில் நீங்கள் பண்ணிக்கோங்க. இதை கொடுத்ததுக்கப்புறமா சப்மிட் பண்ணிடலாம். சேவ் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. இது பண்ணதுக்கப்புறமா ரெண்டாவது டேப் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன் அப்லோட் இதில் வரும். ஏற்கனவே ஆதார்லேருந்து ஃபோட்டோவை அதுவே எடுத்துக்கும். மெம்பர்ஷிப் கார்டு நான் கொடுத்ததுனால மெம்பர்ஷிப் கார்டுடைய ஸ்கேன்டு காப்பி கேட்குது. ஜஸ்ட் நீங்கள் அந்த ப்ரௌஸ் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அதிலேருந்து எங்கே வச்சுருக்கீங்களோ ஸ்கேன்டு காப்பி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஸோ சப்மிட் கொடுத்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக தேர்ட் காலமில் சப்மிட் அப்ளிகேஷன் இருக்கும். அதை நீங்கள் கொடுத்ததுக்கப்புறமா ஒரு அப்ளிகேஷனுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் பக்கம் ஜென்ரேட் ஆகிடும். இது லோன் அப்ளிகேஷன் கிடையாது, ஜஸ்ட் லோன் அப்ளை பண்ணுறதுக்கான லெட்டர் ஆஃப் ரெக்கமெண்டேஷன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா யூனிக்காக ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துடுது, ஒரு PDF download ஆகிடும். இந்த மாதிரி தான் இருக்கும். PM street vendor Atma Nirbhar Nidhi request for issue of recommendation letter. So நீங்கள் கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் கொடுத்த தகவல்லாம் இந்த லெட்டரில் வந்துடும். இது ஜஸ்ட் அப்ளிகேஷன் மாதிரி தான். நீங்கள் அதில் ஃபில் பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் இதில் ஜஸ்ட் ஒரு பிடிஎஃபாக ஒரு ஜென்ரேட் ஆயிருக்கு. இந்த பிடிஎஃபை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிரிண்ட் அவுட் மட்டும் எடுத்துட்டு சைன் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு லோக்கல் யூஎல்வியில் கொடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது, ஆன்லைன்லேயே இஷ்யூ பண்ணணும்னு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. பட் 2 நாள் 3 நாளுக்கு மேலே டிலே ஆகுதுங்கிற சமயத்தில் நீங்கள் நேரடியாக கூட போயிட்டு அந்த நகராட்சி நிர்வாகத்தை தெளிவு பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டேட்டஸையும் இதே இதில் நீங்கள் லிங்க்ல வியூ பண்ணிவிட்டு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். இஷ்யூ ஆகிடுச்சா பெண்டிங்கில் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ லெட்டர் ஆஃப் ரெக்கமெண்டேஷன் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி அதை நகராட்சி நிர்வாகமோ இல்லை மாநகராட்சி நிர்வாகமோ சாங்ஷன் பண்ணதுக்கப்புறமா ஆன்லைன்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை கையில் வச்சுக்கிட்டு அது மூலமாக நீங்கள் லோன் அப்ளிகேஷன் நீங்கள் டேரெக்டாக பண்ணணும். நீங்கள் ஆன்லைனில் லெட்டர் ஆஃப் ரெக்கமெண்டேஷன் பண்ணினாலே லோன் சாங்ஷன் ஆகிடுச்சுன்னு நினச்சிக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபாலோ பண்ணி ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கிடைச்சதுக்கு அப்புறமா இது மூலமாக தான் நீங்கள் அதை விண்ணப்பிக்கணுங்கிறத மறந்துடாதீங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நமக்கு தெரிவிங்க.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. கூடவே உங்களுக்கு ஏதாவது குவரிஸ் இருந்தா கமெண்ட்ல எங்களுக்கு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.